Russia versus Ukraine, Battle of Avdiivka, Battle of Bakhmut, இந்த பக்கம் மரியோபோல்ல நடந்த விஷயம், இதெல்லாம் வந்து வரலாறுகள் இந்த ரஷ்யா உக்ரைன் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஆரம்பிச்ச அந்த ஒரு போர்ல ரொம்ப சீரியஸாக பதிவான ஒரு விஷயம். ரீசன்ட் டைம்ஸ்ல அந்த மாதிரி எந்த ஒரு டவுனும் போக்ரோவ்ஸ்க்கு அடுத்தபடியா மேஜரா ரஷ்யாவோட அசால்ட்லயோ இல்ல ரஷ்யா வந்து ரொம்ப தீவிரமா அந்த இடத்துல போர் புரியுறாங்கன்னு அந்த ஒரு லேபிளுக்கு கீழே இந்த இடத்துல அடி வாங்கல. ஆனா இப்ப குப்பியான்ஸ்க்ல நடக்கக்கூடிய ஒரு போராட்டம், Battle of Bakhmut, Battle of Avdiivka, ஏன் போக்ரோவ்ஸ்க்ல நடந்ததை விட ரொம்ப சீரியஸான ஒரு இன்டென்ஸான ஃபைட்டா மாறி இருக்கு. காரணம், ரஷ்யா அவங்களோட ஸ்ட்ராட்டஜி கம்ப்ளீட்டா மாத்தி இந்த பில்டிங் வார்ஃபேர்னு சொல்லுவாங்க, அர்பன் வார்ஃபேர் மாதிரி ஒவ்வொரு பில்டிங்ஸை பிடிச்சு அங்கிருந்து உக்ரைனோட பொசிஷன்ஸ்க்கு எதிராக ஒரு ஸ்ட்ரைக் இந்த இடத்துல பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதை பத்தின எல்லா செய்திகளையும் ரஷ்யா உக்ரைன் போர்ல இந்த குப்பியான்ஸ்க்கு எந்த அளவுக்கு முக்கியமா மாறி இருக்குன்றதையும் இந்த ஒரு பதிவுல பார்த்துடலாம். கூடிய சீக்கிரத்துல கார்கிவ்ல ஒரு கவச நகரத்தை உக்ரைன் இழக்க போறாங்க. அது இந்த குப்பியான்ஸ்கா தான் இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, Tamil Pokkisham TP Trendings. குப்பியான்ஸ்க் நகரம் இது கார்கிவ்ல இந்த லுஹான்ஸ்க்கு பக்கத்துல பார்டர்ல இருந்து சில கிலோமீட்டர்கள் தள்ளி இருக்கக்கூடிய உக்ரைனுக்கு சொந்தமான ஒரு பகுதி. உக்ரைனுக்கு ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்கலி இம்பார்ட்டன்டான டவுன் இது சொல்லலாம். ஒரு டவுனை நம்ம இம்பார்ட்டன்ட் சொல்லணும்னா ஒன்று அதுக்கு ரெண்டு முக்கியமான ரீசன் தான் இருக்கணும். அது வழியா டிரான்ஸ்போர்ட்ன்றது அதிகமாக நடக்கணும். அப்படி இல்லையா இயற்கையாகவே அது அரணான பகுதியா ஆத்தோட ஒரு மறுகரையில இருக்கலாம். இப்போ வந்து இந்த கர்சன் பகுதியெல்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி ஆத்தோட மறுகரையில இருக்கணும். அப்படி இல்லையா மலைகள் காட்டு பகுதிகள் அதிகமாக நிறைஞ்ச ஒரு பகுதியாக இருந்தால் ஒரு பேட்டில் அது ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்கலி இம்பார்ட்டன்டான ஒரு பகுதியாக இருக்கும். அப்படி பார்க்குறப்போ இந்த குப்பியான்ஸ்க்குன்றது பெருசாக வந்து நீரோடைகள் நிறைய இருக்க ஒரு பகுதி கிடையாது. ஆனால் சின்ன சின்ன காடுகளும் மேடான பகுதியை நிறைஞ்சது. அதோட இந்த ஜியாலஜிக்கல் லேண்ட்ஸ்கேப்பை நம்ம எடுத்து பார்த்தோம்னா இந்த குப்பியான்ஸ்க்குன்றது அந்த கார்கிவ் இந்த லுகான்ஸ்க் பெல்ட்னு சொல்லுவாங்க. நேச்சுரலாகவே உக்ரைனுக்கு இருக்கக்கூடிய அந்த நில அமைப்பு அதுல ரொம்ப ஒரு மேட்டான இடத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு பகுதி. அங்கிருந்து பார்த்தோன்னா ஒரு ரேடார் கவரேஜா இருக்கட்டும், இல்லை விஷுவலி நீங்க சில விஷயங்களை பாக்குறீங்கன்னா ஒரு ஹைட்டான இடத்துல இருந்து தரையில இருக்கக்கூடிய நபர்களை பார்க்குற மாதிரி ஒரு இருக்கக்கூடிய இடம். இந்த குப்பியான்ஸ்க்குன்றது இவ்வளோ நாளா ரஷ்யா உக்ரைன் போர்ல பெரிய ஒரு பேசு பொருளா மாறல. இந்த பெல்கரோட் பகுதியில் சமீபத்தில் உக்ரைன் ஒரு ட்ரோன் ஸ்ட்ரைக்கை பண்ணியிருந்தாங்க. இதுக்கு பதில் கொடுக்குற விதமா கார்கிவ் ஃப்ரண்ட்டை லுகான்ஸ்க்ல இருந்து ரஷ்யா ஓப்பன் பண்ணாங்க. நீங்க வந்து ரஷ்யா உக்ரைன் மேப் எடுத்து பார்த்தீங்கன்னா டொனட்ஸ்க், லுகான்ஸ்க் மேல கார்கிவ் இருக்கும், பின்னாடி வந்து ரஷ்யா உக்ரைன் இன்டர்நேஷனல் பவுண்டரியானது இருக்கும். இதுக்கு முன்னாடி ரஷ்யா பண்ண ஸ்ட்ரைக்கெல்லாம் நேரா ரஷ்யாவோட பகுதிகளில் இருந்து இன்டர்நேஷனல் பார்டரை கிராஸ் பண்ணி கார்கிவ்ல அடிச்சிருப்பாங்க. பக்கத்து மாகாணத்துல இருந்து லுகான்ஸ்க்ல இருந்து கார்கிவ்க்கான ஃப்ரண்ட்டை இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறமா இது வரைக்கும் ரஷ்யா ஓப்பன் பண்ணல. ஆனா உக்ரைனோட இந்த ட்ரோன் ஸ்ட்ரைக்கு அப்புறமா நேரடியா கார்கிவ் பகுதியில லுகான்ஸ்க்ல இருந்து ஊடுருவி ரஷ்யா நுழையிறாங்க. இதை உக்ரைன் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஏன்னா அந்த இடத்துல த்ரீ லேயர்ஸ் ஆஃப் ட்ரென்ச், இந்த பதுங்கு குழிகளை அமைச்சு உக்ரைன் அவங்களோட இந்த ஃப்ரண்ட் லைனை டிஃபென்சிவ் லைன்ஸை ரொம்பவே ஃபோர்டிஃபை பண்ணி வச்சிருந்தாங்க. ஆனா அவங்க எதிர்பார்க்காத மாதிரி ரஷ்யா அவங்களோட ட்ரோன்களை பயன்படுத்தி பின்னாடி பீரங்கி படைகளோட அந்த கவரேஜை பயன்படுத்தி இந்த ஃப்ரண்ட் லைன்ஸை ஈஸியாக பிரேக் பண்ணி முடிச்சிட்டாங்க. இப்போ குப்பியான்ஸ் பேட்டில் என்ன நடந்துட்டு இருக்கு, இதை சுத்தி நடக்கக்கூடிய பேட்டில் அந்த அளவுக்கு தீவிரமா நடக்குதான்னு கேட்டோம்னா ரெண்டு முக்கியமான சம்பவங்கள் நேற்று நைட்டு, அதாவது நேற்று மதியத்துல இருந்து பதிவாயிருக்கு. அது நான் என்னன்னு சொல்றேன், இதை நான் சொல்றப்பவே உங்களுக்கு புரியும்.
இது முக்கியமான பேட்டிலா மாறுதா இல்ல செய்திகள் அந்த மாதிரி வந்துட்டு இருக்கான்னு சொல்லிட்டு. முதல் விஷயம் என்னன்னா எஃப் சிக்ஸ்டீனோட என்கேஜ்மெண்ட். எஃப் சிக்ஸ்டீன் வந்து கடந்த சில வாரங்களா கடந்த சில மாசங்களாவே இந்த உக்ரைன் போர்ல நம்மளால பெருசா பார்க்க முடியல. ஆனா முதல் முறையா எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானத்தை ஃப்ரண்ட் லைன் டிஃபென்ஸுக்காக உக்ரைன் நேத்து பயன்படுத்த ட்ரை பண்ணியிருக்காங்க. இந்த ஃப்ரண்ட் லைன் டிஃபென்ஸுக்காக பயன்படுத்தினா என்னன்னா ஒரு நூறு கிலோமீட்டர் நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் இந்த ரேஞ்சுக்குள்ள ஃப்ரண்ட் லைன்ல இருந்து இந்த எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானங்கள் பறக்கணும். இப்படி பறக்கக்கூடிய விமானங்கள் கீழே ஏர் கவரை கொடுக்காது. ஏன்னா ரொம்ப க்ளோசஸ்ட் டிஸ்டன்ஸ்ல நீங்க பயணிச்சீங்க, ரொம்ப க்ளோசஸ்ட் டிஸ்டன்ஸ்ல ட்ரூப்ல இருந்து நீங்க பயணிக்கிறீங்கன்னா மட்டும்தான் உங்களால அந்த ஏர் கவர்ன்றதை கொடுக்க முடியும். இந்த அளவுக்கு நூறுல இருந்து நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவுகளில் பறக்குறீங்கன்னா நீங்க எதிரியோட விமானப்படையோட கண்கள்ல சிக்குவீங்க. அதே மாதிரி எதிரியோட ரேடாரோட கண்கள்லையும் சிக்குவீங்க. அப்புறம் எதுக்காகப்பா இவங்க உள்ள போறாங்க, இந்த அளவுக்கு ரிஸ்க் இருக்குன்னா உக்ரைன் எதுக்கு இப்படிப்பட்ட ஒரு மூவை எடுக்கணுன்ற சந்தேகம் உங்க எல்லாருக்குள்ளேயும் வரும். அதுக்கான சிம்பிளான பதில் என்னன்னா, இந்த இடத்துல எஃப் சிக்ஸ்டீன் விமானங்களை ஒரு பெயிட் அப்ரோச்ல இவங்க பயன்படுத்துறாங்க. ரேடாரோட கவரேஜ்ல இருந்து ரொம்ப கம்மியான உயரத்துல பறக்குறாங்கல்ல, அது வரைக்கும் ரேடார்ல டிடெக்ட் ஆகாது. திடீர்னு ஒரு ஹையர் பொசிஷனை கிளைம் பண்ணி தரையை ஒட்டி பறக்கக்கூடிய விமானங்கள் திடீர்னு மூவாயிரம் அடி நாலாயிரம் அடின்னு மேலே எழும்பி ரஷ்யாவோட ஃபோர்டிஃபிகேஷன்ஸ் இருக்குல்ல, இந்த உள்ள நுழையறதுக்கு முயற்சி பண்ணக்கூடிய இடங்கள்ல அவங்களோட மிசைல் சைட்ஸ் இருக்கும், அவங்களோட பீரங்கிகள் நின்றுட்டு இருக்கும். ஏதாவது ஒரு இடத்துல ஹையர் நம்பர் ஆஃப் சோல்ஜர்ஸ் வந்து கான்சன்ட்ரேஷனா இருப்பாங்க. அந்த இடங்களை நோக்கி மிசைலை லான்ச் பண்றது, உள்ள வரக்கூடிய ட்ரோன்ஸை சுட்டு வீழ்த்துறதுன்னு சொல்லிட்டு அவங்களால என்னெல்லாம் பண்ண முடியும் இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி நேற்று குப்பியான் செக்டார்ல நடந்த ஒரு என்கேஜ்மெண்ட்ல ரஷ்யாவோட ஷாஹித் ட்ரோன்ஸை பதினெட்டு ட்ரோன்களை ஒரு எஃப் சிக்ஸ்டீன் விமானம் வேட்டையாடி இருக்கு. ஆனா இதுல ஒரு கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா, அந்த எஃப் சிக்ஸ்டீன் விமானம் ரஷ்யாவோட மிசைல் லான்ச்சை கெஸ் பண்ணதுக்கு அப்புறமா, ஏன்னா ரஷ்யா அந்த இடத்துல S three hundred S four hundred நிறுத்தி வச்சிருக்காங்க. ஆனா இப்படி அந்த ட்ரோன்களை எங்கேஜ் பண்ணிட்டு இருந்த அந்த எஃப் சிக்ஸ்டீன் விமானம் திடீர்னு பார்த்தோன்னா அந்த ஃபுட்டேஜ் வந்து கொஞ்சம் கிடைச்சிருக்கு. அந்த ஃபுட்டேஜை பாக்குறப்போ திடீர்னு ஒரு யூட்டன் எடுத்து அந்த எங்கேஜ்மெண்ட் பாயிண்ட்டை விட்டு பின்னோக்கி நகரத்தை நம்மளால கவனிக்க முடியுது. இப்படி எங்கேஜ்மெண்ட் பாயிண்ட்டை விட்டு பின்னோக்கி நகர்றாங்கன்னா ஒரு விஷயம் மட்டும்தான், அந்த எஃப் சிக்ஸ்டீன் விமானத்தோட மிசைல் வார்னிங் ரேடார் அது ஆக்டிவேட் ஆகியிருக்கணும். அந்த மிசைல் வார்னிங்கிறது எப்போ கொடுக்கப்படும்னா, இந்த எஃப் சிக்ஸ்டீன் விமானத்தை நோக்கி ஒரு surface to air missile system அதோட மிசைலை லான்ச் பண்ணியிருந்தா கொடுக்கப்படும். அப்படி இல்லையா ஒரு ஏர் டு ஏர் மிசைல் ஆனது இந்த ஒரு விமானத்தை நோக்கி, மெயினா சொல்லணும்னா இந்த ஆக்டிவ் ரேடார் சீக்கிங் மிசைல்ஸ் இருக்கும்ல, அந்த விமானத்தை தானாவே கண்டுபிடிச்சு அழிக்கக்கூடிய ஏவுகணைகள் அது லான்ச் ஆனது இந்த விமானம் உணர்ந்திருந்தா இந்த மாதிரி ஒரு பேக் அடிச்சு பின்னாடி போயிருக்கலாம். ஸோ எஃப் சிக்ஸ்டீன் விமானங்கள் ஃப்ரண்ட் லைனுக்கு வர்றதை ரஷ்யா இந்த இடத்துல உணர்ந்து அதுக்கான எதிர்ப்பு ஏவுகணைகளை ஃபயர் பண்ணியிருக்கலாம். அதனால இந்த விமானம் பின்னோக்கி போயிருக்கலாம். ஆனா உக்ரைன் பண்ணியிருக்கக்கூடிய இந்த மூவ் ஆனது ரொம்ப போல்டான மூவ். இது வரைக்கும் எஃப் சிக்ஸ்டீன் விமானங்களை பொத்தி பொத்தி வச்சுட்டு இருந்த அவங்க முதல் முறையா ஃப்ரண்ட் லைனை ஒட்டி, அது ஒரு நூறு கிலோமீட்டர் இருந்தாலும் இது வரைக்கும் அந்த அளவுக்கு க்ளோசஸ்ட் டிஸ்டன்ஸ்ல எனக்கு தெரிஞ்சு எஃப் சிக்ஸ்டீன்ஸ் அவங்க பயன்படுத்தினதில்ல. ஸோ தோத்தாலும் பரவாயில்ல, இந்த எஃப் சிக்ஸ்டீன் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டாலும் பரவாயில்ல, நான் இந்த ஸ்ட்ராட்டஜியை மாத்த போறேன்னு உக்ரைன் இந்த ஒரு மூவ் எடுத்திருக்காங்க. இரண்டாவதா இருக்கக்கூடியது உக்ரைனோட ஒரு பீரங்கி. இதே குப்பியான் செக்டர்ல கரெக்டாக சொல்லணும்னா கோன்ட்ரஷவக்கா பகுதியில், இந்த குப்பியான்ஸ்க்ல இருந்து மேற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு நகரம், அதோட டிஃபென்ஸுக்கு பயன்படுத்துறதுக்காக அங்கே இருக்கக்கூடிய காட்டு பகுதியில் நெட்ஸ் எல்லாம் போட்டு ஒரு நெட்டுக்கு கீழே ரொம்ப சேஃபான ஒரு இடத்துல சின்ன ஒரு பேசேஜை வச்சுட்டு அந்த ஒரு பீரங்கி நிறுத்தி வச்சிருக்காங்க. ஆனால் ரஷ்யாவோட ட்ரோன் ஆப்ரேட்டர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவ்வளோதான் கேப்பு, உள்ள நுழையிறதுக்கு அவங்களுக்கான ஆக்சஸ் பண்ணக்கூடிய கேப் அந்த பக்கம் இருக்கு. ஆனால் அந்த பக்கம் சோல்ஜர்ஸோட எண்ணிக்கை அதிகமாக இருக்கு, அந்த பக்கம் போனால் ஈஸியாக டிடெக்ட் பண்ணி நியூட்ரலைஸ் பண்ணிடுவாங்கன்றதுனால அந்த நெட்டில் ஒரு சின்ன ஒரு கேப் கிடச்சிருக்கு. அந்த கேப் வழியா உள்ள ஊடுருவி போயிட்டு அந்த பீரங்கி மேலே மோதி வெடிக்குது. இது சாதாரணமான விஷயம் தானேப்பா, இது எதுக்கு இந்த அளவுக்கு பெருசாக சொல்லணும்னு கேட்டீங்கன்னா காரணம் இருக்கு. ஃப்ரண்ட் லைனை டிஃபெண்ட் பண்ணுறதுக்காக ஃபுல்லி லோடடாக அந்த பீரங்கி வந்து நின்று இருக்கு. செகண்டரி எக்ஸ்ப்ளோஷன், அந்த ட்ரோன் உள்ள மோதினதுமே அதை சுற்றி ஒரு பத்துல இருந்து இருபது மீட்டருக்கு ஒரு பெரிய ஃபயர் பால் கிரியேட் ஆகுது. இது ஒரே ஒன்று மட்டும் தான் குறிக்கும். டிஃபென்ஸுக்கு தேவையா லோட் பண்ணி நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பீரங்கி இந்த இடத்துல இந்த ட்ரோன் ஸ்ட்ரைக்குக்கு நியூட்ரலைஸ் ஆகிருக்கு. இது ரெண்டாச்சா. அட்வான்ஸா இன்னொரு விஷயமும் இருக்கு. மூணாவது சம்பவம் ரஷ்யாவோட கிரவுண்ட் ஃபோர்ஸஸ் பண்ணது. இந்த குப்பியான்ஸ்க்கு சுத்தி சின்ன சின்ன கிராமங்கள், அது மட்டும் இல்லாம சின்ன சின்ன நகரங்கள் இருக்கு. எல்லா இடத்துலையும் ஃபாலோ பண்ணக்கூடிய ஸ்ட்ராட்டஜி ரஷ்யா இந்த இடத்துல ஃபாலோ பண்ணல. முதல்ல வந்து அந்த யூ ஷேப்ல சுத்தி வளைச்சிட்டு திடீர்னு அந்த என்ட்ரன்ஸை க்ளோஸ் பண்ணிட்டு நாலு பக்கமும் நின்று ஒவ்வொரு நகரத்தையும் அடிப்பாங்க. இது பேட்டில் ஆஃப் பாக்மத்துல நடந்துச்சு, பேட்டில் ஆஃப் அப்திவிக்கால நடந்துச்சு, போக்ரோவஸ்குல நடந்துச்சு. ஆனா இந்த முறை ரஷ்யா என்ன பண்றாங்கன்னா, இந்த குப்பியான்ஸ்க்குன்னு சொல்றது ஸ்ட்ராட்டஜிக்கலி இம்பார்ட்டன்ட் டவுன். இந்த சென்டர் சிட்டியில ஒரு ஒன்பது அடுக்குமாடி கட்டிடங்கள் இருக்கு. இது எல்லாமே வந்து கொஞ்சம் பெரிய பெரிய கட்டிடங்கள், ஒரு ஒன்பது மாடி பதினோரு மாடி அந்த மாதிரி இருக்கக்கூடிய கட்டிடங்கள். இந்த ஒன்பதுல நான்கு கட்டிடங்களை ரஷ்யா இப்ப பிடிச்சிட்டாங்க. இப்படி பிடிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்றாங்கன்னா, உக்ரைனோட வீரர்கள் அந்த பக்கம் இருக்காங்களான்றது தெரியல. அப்படி இருக்கப்போ இவங்க ஏர் கவரை கொண்டு வந்து இந்த ட்ரோன்கள் அதிகமா லான்ச் பண்ணி அவங்களோட K A fifty two Alligator helicopters அதிகமா இந்த பகுதியில பறக்க விட்டு ஏர் கவர்ன்றதை கொண்டு வராங்க. ஒரு இடத்துல ஏர் கவர் வந்துருச்சுனாலே எதிரில் இருக்கக்கூடிய எதிரிகளுக்கு அந்த இடத்துல முன்னேறக்கூடிய வாய்ப்போ இல்லை அவங்களோட பொசிஷன்ஸை டிஃபெண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்போ சுத்தமா இருக்காது. ஏன்னா நீங்க பண்றதை ஈஸியா பார்க்க முடியும். இந்த ஈகிள்ஸ் வியூன்னு சொல்லுவாங்க, கழுகு பார்வையில ஒரு விஷயத்தை பாக்குறாங்க, வானத்துல இருந்து கீழே இருக்கக்கூடிய நபர்களை பாக்குறாங்கன்னா ஈஸியா அவங்களை நியூட்ரலைஸ் பண்ண முடியும். இப்போ ஏர் கவரும் இருக்கு. இந்த நகரங்கள்ல இருக்கக்கூடிய முக்கியமான கட்டிடங்கள், அதாவது உயர்ந்த கட்டிடங்கள் எல்லாமே ரஷ்யாவோட கண்ட்ரோலுக்கு வந்துருச்சு. இந்த பில்டிங்கை ஆக்சஸ் பண்ணதுக்கு அப்புறமா எதிரில் மேன்பேட் லான்ச்சர்ஸை வச்சு, இந்த கிரனேட் லான்ச்சர்ஸ், அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன இந்த ஷோல்டர் மவுண்டட் லான்ச்சர்ஸை வச்சு எதிரில் இருக்கக்கூடிய பில்டிங்ஸை டெஸ்ட்ராய் பண்றாங்க. ஏன்னா இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு. இந்த அர்பன் வார்ஃபேர்ல ரஷ்யாவோட வீரர்கள் உள்ள நுழையிறப்போ என்னெல்லாம் பண்ணாங்களோ உக்ரைன், அது எல்லாத்தையும் இப்போ ரஷ்யா திரும்ப பண்றாங்க. ஒரு பில்டிங்ல நீங்க வந்து ஒளிஞ்சிருக்கீங்கன்னு வைங்க, அவ்வளவு சீக்கிரத்துல உங்களை கண்டுபிடிக்க முடியாது. கீழே ஒரு பத்து சோல்ஜர்ஸ் இருபது சோல்ஜர்ஸ் ஒரு பீரங்கி வந்து மூவ் ஆகுதுன்னா உங்களால ஈஸியாக அதை நியூட்ரலைஸ் பண்ணிட முடியும். அந்த பீரங்கியை போயிட்டு உங்களோட ஆன்டி டேங்க் கைடட் மிசைல் அடிச்சதுக்கு அப்புறம் தான் நீங்க இந்த பில்டிங்ல இருக்கீங்கன்றதே தெரியும். அந்த பில்டிங்கு கீழே இன்னும் டனல் நெட்வொர்க் இருந்தது இல்ல வேற ஏதாச்சும் அண்டர் கிரவுண்ட்ல ஹைட் ஆகிறதுக்கு ஒரு இடம் இருந்ததுன்னா உங்களை அவ்வளவு சீக்கிரத்துல ஒண்ணுமே பண்ண முடியாது. இதையும் ரஷ்யா இப்போ குப்பியான்ஸ்ல பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ குப்பியான்ஸ்க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெட்ரோவயா, நோவசாவ்ஸ்கேயா இந்த ரெண்டு பகுதிகளையும் ரஷ்யா இப்போ ரொம்ப தீவிரமா அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ரெண்டு பகுதியிலையும் அடிக்கிறது குப்பியான்ஸ்க்கான அந்த ஒரு ப்ரெஷரை கிரியேட் பண்ணும். அது மட்டும் இல்லாம இதோட வெஸ்டர்ன் சைட்ல இருக்கக்கூடிய பிரேவா கிராஸ்னி இந்த ஒரு கிராமத்திலையும் இவங்களோட ஆர்டிலரி ஸ்ட்ரைக்ன்றது நடந்திருக்கு. ஸோ உக்ரைனோட வீரர்கள் டிஃபெண்ட் பண்றாங்க. அதை அடிக்கிறப்போ திரும்ப அவங்க கொஞ்சம் தூரம் பின்னோக்கி போயிட்டு எந்த இடத்துல தங்குறாங்க, இல்ல எந்த பகுதியில இவங்களோட கான்சன்ட்ரேஷன் அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஒரு பகுதியும் அடிச்சிருக்காங்க. ஸோ குப்பியான்ஸ்க் கூடிய சீக்கிரத்தில் ரஷ்யாவோட கைகளில் விழுந்துரும். அப்படி விழுந்துச்சுன்னா கார்கிவ்ல ஒரு முக்கியமான பகுதியை இழந்த ஒரு செய்தியும் உக்ரைனுக்கு இந்த இடத்துல வந்து சேரும். அண்ட் இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இந்த பேட்டில் ஆஃப் குப்பியான்ஸ்க்ன்றது ரஷ்யாவுக்கு ரொம்ப அதிகமாக இப்போ தேவைப்பட்டுட்டு இருக்கு. ஏன்னா ரீசெண்ட் டைம்ஸ்ல அவங்களால ஒரு பெரிய வெற்றியை கிளைம் பண்ண முடியல. ஒவ்வொரு இடத்துலையும் கணிசமான அளவு வெற்றி கிடைச்சாலும் இதை நாங்கள் ஃபுல்லாக முடிச்சிட்டோம்னு அவங்களால ஒரு விஷயத்தை கிளைம் பண்ணிக்க முடியல. அதுக்காக இப்போ ரஷ்யா ரொம்ப தீவிரமாக இந்த குப்பியான்ஸ்க்கு தாக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றத மறக்காம கமெண்ட்ஸ் சொல்லுங்க. முதல் முறையாக எஃப் சிக்ஸ்டீனை ஃப்ரண்ட் லைனை ஒட்டி பயன்படுத்தினது எனக்கு தெரிஞ்ச உக்ரைனோட ஒரு மிகப்பெரிய போல்டான மூவ். இதுக்கு உக்ரைனுக்கு உண்மையிலே கட்ஸ் ஆனது அதிகமாக இருந்திருக்கணும். இவ்வளவு கண்டஸ்டட் ஏர் ஸ்பேஸ்ல ரஷ்யாவே அவங்களோட போர் விமானங்களை மோஸ்டா இந்த ஒரு ஜோனுக்குள்ள கொண்டு வரதுல சேஃபான டிஸ்டன்ஸ்ல இருந்தா மிசைல் லான்ச் பண்ணிருக்காங்க. ஆக்சுவலாக வெளியில கிடைச்ச ரிப்போர்ட்ஸ் தான் நூறு கிலோமீட்டர் இது. மேபி அதுக்கும் கொஞ்சம் உள்ள போயிட்டு கூட எஃப் சிக்ஸ்டீன் மேபி இந்த மிசைல்ஸை லான்ச் பண்ணிருக்கலாம். அப்படி பார்க்குறப்ப இது உக்ரைனோட உண்மையிலே ஒரு போல்டான மூவ் தான். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றது மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஸோ அடுத்த வீடியோஸ் இப்போ மதுரை வந்து விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கே.